இலை சூழ படையானை பரஞ்சோதி பசுபதி மழவெல்லை விடையானை விரிபுழல் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானை உனையல்லார் உற்றார் மற்றுவேனே.
ஓம் நம சிவாய. போற்றி தென்னாடுடைய சிவனையை போற்றி. இப்போ நம்ம கசவனம்பட்டியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோவிலாக ஸ்ரீ அபிராமி அம்மன் பக்தர்குல அறக்கட்டளை சார்பாக இன்று தேய்பிர அஷ்டமி பூஜை மிக சிறப்பாக இந்த மாதந்தோறும் இந்த கோவில் நடைபெறும்.
உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றால தமந்துறையும் கூத்தா உன் குறைக்களர்ச்சே கற்றாவின் மனம்போல கசிந்துருங்க வேண்டுவனே.
கோவில் நடைபெறுகின்ற இந்த பூஜை தேய்பிர அஷ்டமி முன்னிட்டு மிக சிறப்பாக இப்போ பூஜை இன்று நடைபெறுவதால் அனைத்து பக்தர்கள், அடியார் பெருமக்கள் மாதந்தோறும்
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி மாணிக்க வாசகர் திருவடிகளே சரணம் சரணம்.
நடக்கின்ற தேய்பிர அஷ்டமி பூஜைக்கு அன்போடு வருக வருக என்று பக்தர்கள், அடியார் மக்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக இந்த கோவிலுடைய நிர்வாகத்தின் சார்பாக ஸ்ரீ மல்லீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணாமலை அர்க்கரோகரா வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. சுவாமி மௌனகுரு பாதம் சரணம் சரணம். மல்லீஸ்வரர் பாதம் சரணம் சரணம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கும் மற்றும் சுற்றுவட்டார சிவபெருமானுடைய அபிராமி அம்மனுடைய பக்தர் குல அறக்கட்டளை சார்பாக அடியார் பெருமக்கள், பொதுமக்கள் மாதந்தோறும் தேய்பிர அஷ்டமி பூஜை முன்னிட்டு இந்த கோவிலுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மல்லீஸ்வரர் ஐயா மல்லீஸ்வரர் ஐயா பைரவையா பாதங்கள் சரணம் சரணம் சரணம்.
AM Sunstar and YouTube channel மூலியமாக தெரிவிக்கப்படுகிறது. ஏஎம் சன்ஸ்டார் அண்ட் ஆன்மீக சமூக சேவைகளை பற்றி நம்ம தெரிந்து கொள்கிறோம்.
குலாபத்து கொடும் கவந்தியமே உறவென்றிட்டுள் கசிந்து தேடும் பொருளே சிவன் கழலே எனத் தெளிந்து உடும் உயரும் குமடையத்து குடிந்தறிய ஆடும் குலாதில்லை ஆண்டானை கொன்றென்றே செடியே தீமைகள் எத்தனை செய்திடும் முடியேன் பிறவே எனத்தால் முயங்கிவிட்ட ஆதில்லை ஆண்டானை கொண்டென்று பெருங்குணமும் பிணிப்பூரும் இப்பிறவிதனை துரும் பரிசு துரிசரித்து தொண்டரெல்லாம் தெரும் சேரும் வாயா சிவன் கருணை தென்பரி ஆறும் குலாதில்லை ஆண்டானை கொண்டண்டே கொம்பில் அரும்பாய் குவி மலராய் காயாகி வம்பு பலத்துடலும் அடங்கு போகாமே நம்பும் என் சிந்தை நணுகு மன்னம் நானோடும் அம்பன் குலாதில்லை ஆண்டானை கொண்டண்டே மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோன்னெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீட்டிருப்ப கதிக்கும் பசுவாசம் ஒன்றுள்ளோம் என கடித்திங்கு அதிர்க்கும் குலாதில்லை ஆண்டானை கொண்டண்டு இடக்கும் கரணுபுருட்டு என் பின் கனகத்து நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையா கடக்கும் திரளைவர் கண்டகதாம் மல்லாட்டை அடக்கம் குலாதில்லை ஆண்டானை கொண்டண்டே.
விநாயகர் பகவான் இந்த கோவிலுடைய முன்பாக வந்தோம்னா ஸ்ரீ அருள்மிகு விநாயகர் சுவாமி அமர்ந்திருக்கும் காட்சி. இந்த சுவாமியை வழிபாடு சென்று விட்டு தான் ஆலயத்திற்கு செல்லப்படுகிறோம். இந்த ஆலயத்திற்கு மேலாக திருவாச்சியின் முன்பாக மேலே பார்த்தோம்னா இந்த கோபுர தரிசனத்தில் பார்க்கும்போது இந்த சிவபெருமானுடைய வந்து குடும்பத்தோடு இருக்கின்ற காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இந்த கோவில் முன்பாக அமையப்பட்டிருக்கும் வில்வ மரங்கள் மிக சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறது நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். கசவனப்பட்டியில் இருக்கும் ஸ்ரீ மௌனகுரு சுவாமி ருவண சுவாமி அப்படின்ற திருக்கோவில் முன்பாக அது பின்புறம் தான் அந்த ரோடு வந்து கொண்டிருக்கும். இந்த ரோடு வந்துக்கிட்டு இருக்கும் பிரகாரம் பார்த்தோம்னா ஒரு சைடில் ஒரு ரைட் சைடில் ஒரு தெப்பக்குளம் இருக்குது. இந்த தெப்பக்குளம் ஸ்ரீ அந்த மல்லீஸ்வரர் திருக்கோவில்ன்ற அந்த போர்டு போட்டிருக்கு. இந்த கோவில் முன்பாகத்தான் இந்த கோவில் வந்து அப்படியே தெரியும் உங்களுக்கு. இந்த கோவிலுக்கு மாதந்தோறும் தேய்பிர அஷ்டமி பூஜை மிக சிறப்பாக நடைபெறுவதால் மிக சிறப்பாக தலைவிருட்சம் என்றது இந்த கோயில் வாசல் முன்பாக தான் இளம் சிறப்பாக இங்கே தேய்பிறை அதாவது அஷ்டமி பூஜை முற்றோர்கள் திருவாசகம் தேவாரம் இங்கே பாடல்கள் மிக சிறப்பாக பாடப்படுவாங்க.
பாசை விழாமியாய் பயனிலியாய் கிடைப்பேற்கு கீசைதவத்தால் கிளியீடு நேர்பட்டு தாசை தாமரை சைவனுக்கு என் புன்தலைய ஆசை குலாதில்லை ஆண்டானை கொண்டண்டே.
அதற்கப்புறம் தான் இந்த தேய்பிர அஷ்டமி பூஜை மிக சிறப்பாக நடைபெறும்.
கொம்பை வரிமுலையாய் கொம்பனையால் குரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தருமன் இத்தனையும் இங்கொழிக்கும் அம்மை குலாதில்லை ஆண்டானை கொண்டண்டே.
பக்தர்கள் அடியார் பெருமக்கள் கலந்து கொள்ளலாம். இதனுடைய வரலாறு மிக சிறப்பான வரலாறுகள் உங்களுக்கு தெரிகிறது. திருச்சிற்றம்பலம்.